வணக்கம் நண்பர்களே. நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது சதுரடி உள்கட்டமைப்பு, ஒரு ரெண்டு செண்டுங்க, ரெண்டு செண்டு இடம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்கங்க. பேசிக்கலாம் வாங்க, வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வடக்கு பார்த்த வாசல், சிங்கிள் பெட்ரூம் வீடு இந்த மாதிரி வந்துடுது. வெளியில் ஒரு டாய்லெட் வந்துடுது, பாத்ரூம் வந்துடுது. பெரிய ஹாலு, பெரிய ஹாலாக வந்துடுது. இந்த மாதிரி மேலே பூ டிசைன்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. கார்னர் எல்லாமே கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. கபோர்டு நல்லா பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக பெரிய கிச்சனாக இருக்குது. கபோர்டு நல்லா பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சனில் நார்மல் கிச்சன் தான். மாடுலர் கிச்சன்னா நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துடுது. பூஜா ரூம், இது ஒரு கபோர்டு. உள்ள வந்தோம்னா ஒரு பெரிய பெட்ரூமு, ஒரு நூற்றி இருபது சதுரடி குறையாத பெட்ரூமு. கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. சுற்றுல இடம் இருக்குது. இந்த மாதிரி ஜன்னல் வந்துடுது. காம்பவுண்ட் வால் வந்துடுது. வாஷிங் மிஷினுக்கு இந்த இடம் கொடுத்துருக்காங்க, பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ப்ளக் பாயிண்ட் இருக்குது. வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இந்த ரிஞ்சு தண்ணி வெளியே போகிறதுக்கு அவுட்லெட்டு. நல்ல காற்றோட்டமான வீடுங்க. பாருங்கள், ஜன்னல் திறந்தா நல்லா காற்று வரும். வாங்க மாடி போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. இதே சேம் சதுரடி பேசிக்கலாம். ரெண்டு வீடும் சேர்த்து எடுக்கலாம், எடுத்துக்கலாம். வாடகை பர்பஸுக்கு வேணாலும் ரெண்டு வீடையும் சேர்த்து வாடகைக்கு விடலாம். நல்ல அமைப்பாக இருக்குது. வாடகை பார்த்த வீடு, ரெண்டு வீடுமே வாடகை பார்த்த வீடு தான்.
வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா நம்ம வந்து பேசிக்கலாம். இங்கே ஒரு கேட் வந்துடுது. பின்னாடி உள்ள வீட்டுக்கு பாதை அப்படி போய் போய்க்கலாம். சரிங்களா? மேலும் நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.